ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு தமிழ் மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ தமிழ் மாத ராசி பலனை பார்க்குறதுக்கு முன்னாடி எந்த தமிழ் மாத ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன தமிழ் மாத ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் தமிழ் மாதமான நான்காவது மாதமான ஆடி மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த ஆடி மாதம் முடியறதுக்கு இன்னும் சில நிமிடங்களே இருக்குது. ஆடி மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி ஐந்தாவது மாதமான தமிழ் மாதம் ஆவணி மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஐந்தாவது தமிழ் மாதம் ஆவணி மாதம் கிரகநிலைகளோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஆவணி மாத ராசி பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சக ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு ஆவணி மாதம் சாதகமான பலன் கிடைக்குமா, பாதகமான பலன் கிடைக்குமா அப்படிங்கிறத வீடியோ பார்த்து தெரிஞ்சு பயன் பெறுங்க. ஆவணி மாதத்தில் சூரியன் அவருடைய சொந்த ராசியான சிம்ம ராசிக்குள்ளே நுழைய போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் சில கிரக மாற்றங்கள்லாம் வலுவாக இருக்குது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அதில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத சொல்ல போகிறேன். சாரி, சிம்மத்தில் சூரியன் இருக்கிறதுனால விருச்சக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஆவணி மாதத்திற்குன்னு இருக்கக்கூடிய சிறப்புகளும் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய விரத நாட்களும் காரணங்களும் முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்குது. அம்மன் வழிபாட்டுக்குரிய ஆடி மாதம் நிறைவடைந்து தற்போது ஆவணி மாதம் துவங்குது. இது முழுமுதற் கடவுளான விநாயகரையும் காக்கும் கடவுளான திருமாலையும் உலகிற்கே தந்தையாக விளங்கக்கூடிய சிவனையும் வழிபடுவதற்கு ஏற்ற மாதமாகும். விநாயகரும் கிருஷ்ணரும் அவதரித்த மாதம் இது என்பதால் இந்த மாதத்துல விசேஷ நாட்கள் அதிகம். ஆவணி மாதத்துல வெயிலுடைய தாக்கம் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்து தான் அந்த ஆண்டு முழுவதும் காலநிலை எப்படி இருக்கும் என்பதை கணிக்கக்கூடிய வழக்கம் நம்ம முன்னோர்கள் கிட்ட இருக்கு. அதனால ஆவணி மாதத்துல காலநிலை நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வழிபாடு செய்யக்கூடிய வழக்கமும் இருக்கு. ஆக்சுவலி தமிழ் நாட்காட்டில ஐந்தாவது மாதமாக வருவது ஆவணி மாதம். இது தமிழ் சந்திர மாதம் என்று குறிப்பிடப்படுது. சூரிய பகவான் தனது சொந்த வீடான சிம்ம ராசியில பயணிக்க துவங்கக்கூடிய மாதம் ஆவணி மாதம். முழுமுதற் கடவுளான விநாயகர் திருமாலின் மிக சிறப்பான அவதாரங்களான கண்ணன், வாமனர் அவதாரங்கள் அவதரித்தது இந்த ஆவணி என்பதால் இது அற்புதங்கள் நிறைந்த மாதம் என போற்றப்படுகிறது.
ஆவணி மாதமானது சிங்க மாதம் என்றும் மாதங்கள அரசன் என்று சிறப்போடு அழைக்கப்படுது. கேரளாவில் ஆவணி மாதமே ஆண்டின் முதல் மாதமாக கருதப்படுது. இந்த ஆவணி மாதத்துல தான் விநாயகர் சதுர்த்தி, மகா சங்கடகர சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, ஓணம், ஆவணி மூலம், ஆவணி அவிட்டம், வரலட்சுமி விரதம், ஆவணி ஞாயிறு, புத்திரத ஏகாதசி, காமிக்க ஏகாதசி போன்ற அவசியம் கடைபிடிக்க வேண்டிய விரதங்கள் வருது. அதெல்லாம் என்னென்னங்கிறத உங்களுக்கு லிஸ்ட்டோட சொல்கிறேன். அதெல்லாம் என்னென்னங்கிறத லிஸ்ட்டோட தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட்டு விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் பெருமான் அவதரித்த தினமான விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியில் கொண்டாடப்படுது. அன்றைய தினம் விநாயகருக்கு சக்கரை பொங்கல், மோதகம், அவுள் பொறி, சுண்டல், விளாம்பழம், கொழுக்கட்டை, ஆப்பம் ஆகியவை நெய்வேத்தியமாக படைத்து அருகம்புல் வெள்ளருக்கு செம்பருத்தி ஆகியவை படைத்து வழிபடுவது சிறப்பானது. சதுர்த்தி விரதம் இருப்பவங்க விநாயகர் சதுர்த்தியில் தூங்குவது வழக்கம். சதுர்த்தி விரதம் கடைபிடித்தால் செல்வ செழிப்பு, காரிய வெற்றி, புத்தி கூர்மை, குழந்தை பெரு, தொழில் வளம், உடல் ஆரோக்கியம் ஆகியவை எல்லாமே வந்து பெருகும். அப்புறம் மகா சங்கடகர சதுர்த்தி. ஆவணி மாதத்தில் தேய்பிரையில் சதுர்த்தி வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி மகா சங்கடகர சதுர்த்தி என அழைக்கப்படுது. சங்கடகர சதுர்த்தி விரதம் இருப்பவர்கள் ஆவணி மாத மகா சங்கடகர சதுர்த்தியில் தூங்கணும். சங்கடகர சதுர்த்தி விரதத்தின் போது பகல் முழுவதும் உண்ணாம மாலை வேளையில் விநாயகர் வழிபாடும் சந்திர தரிசனமும் செய்த பிறகு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டின் போது விநாயகர் பெருமானின் முப்பத்தி ரெண்டு வடிவங்களில் ஒன்றான சங்கடநாதன கணபதி வடிவத்தை வணங்க வேண்டும். சங்கடகர சதுர்த்தி வழிபாடு அனைத்து துன்பங்களையும் நீக்கி சௌபாக்கிய வாழ்வு தரக்கூடியதாக அமையும். அப்புறம் மூணாவது இந்த மாத ஸ்பெஷல் கிருஷ்ண ஜெயந்தி. இறைவனை குழந்தை பருவமாக பாவித்து வழிபடுவதில் முதலிட கிருஷ்ணருக்கு தான். திருமால் கண்ணனாக அவதரித்தது ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமியோடு வரக்கூடிய ரோகிணி நட்சத்திர நாளில் தான். இந்த நாளை கிருஷ்ண ஜெயந்தியாக நாம் ஆண்டுதோறும் கொண்டாடுறோம். கிருஷ்ண ஜெயந்தி அன்று கண்ணனுக்கு பிரியமான பால், வெண்ணெய், இனிப்பு சீடை, முறுக்கு, அதிரசம், அவுள், சீடை, தட்டை, தேன்குழல் இந்த மாதிரி இனிப்பு வகைகளும் பழங்களும் வைத்து வழிபாடு செய்யப்படும். சிறு குழந்தைகளுக்கு கிருஷ்ணர் வேடமிட்டு வீடுகளில் கண்ணன் பாதம் மறைந்து கண்ணனை வீட்டுக்கு அழைக்கக்கூடிய வழக்கமும் உண்டு. கிருஷ்ண ஜெயந்தியில் விரதம் இருக்கக்கூடியவங்களுக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஆவணியில் ரொம்ப ஸ்பெஷல் பண்டிகை ஓணம். ஆவணி மாத பௌர்ணமியொட்டி வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்தில் ஓணம் பண்டிகை கேரளாவிலையும் தென் தமிழகம் மற்றும் மலையாள மொழி பேசக்கூடிய மக்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுது. அத்திப்பூ கோலம், ஓணம் விருந்து ஆகியன இந்த பண்டிகையின் சிறப்பம்சமாகும். ஆவணி மாத அஸ்த நட்சத்திரத்தில் துவங்கி திருவோண நட்சத்திரம் வரை மொத்தம் பத்து நாட்கள் இந்த பண்டிகை கொண்டாடப்படும். இது கேரளாவுடைய அறுவடை திருநாள், கேரள தீபாவளி, கேரள புத்தாண்டு என பல பெயர்களை சிறப்பித்து அழைக்கப்படுது. ஓண பண்டிகையின் போது கசப்பு சுவை தவிர மற்ற சுவைகளில் அறுபத்தி நாலு வகை உணவு தயார் செய்து ஓண விருந்தளிப்பது சிறப்பு. அப்புறம் ஆவணியில் வரக்கூடிய மூலம். ஆவணி மூல திருவிழா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான விழாக்களில் ஒன்று.
பன்னிரெண்டு நாட்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த விழா விமர்சையாக கொண்டாடப்படும். சொக்கர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மதுரையில் நிகழ்த்திய அறுபத்தி நாலு திருவிளையாடல்களை நினைவு கூறக்கூடிய விதமாக இந்த இது வந்து நடக்கும். ஆக்சுவலி இதில் பத்து திருவிளையாடல்கள் நடத்தப்படும். ஆவணி மூல திருவிழாவின் போது சுந்தரேஸ்வரருக்கு பட்டாபிஷேகம் நடத்தப்படும். இதன் பிறகு ஐந்து மாதங்கள் மதுரையில் சுந்தரேஸ்வரருடைய ஆட்சி தான் நடைபெறும். ஆவணி மூலத்தன்று சூரியன் உதயமாகும் போது வெப்பம் அதிகமாக இருந்தால் அந்த வருடம் முழுவதும் வெயில் வாட்டும் என்றும், மாறாக மேகமூட்டத்துடன் வெப்பம் குறைவாக இருந்தால் அந்த ஆண்டு முழுவதும் காலநிலை சிறப்பானதாக இருக்கும் என்பது ஐதீகம். ஸோ ஆவணியுடைய ஸ்பெஷல் எல்லாம் இதெல்லாம் தாங்க. இப்போ ஆவணி மாத ராசி பலன் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ விஷாக நான்காம் பாதம் அனுஷம் கேட்டயத்தில் பிறந்தவங்க இந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா விருச்சிக ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன் கரெக்டாக இருக்கும். இடமாற்றத்தை விரும்பக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் பெறுவதோடு மட்டும் இல்லாமல் மனதில் புது திட்டங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உருவாகும். புதிய தொடர்புகளால் நன்மை உண்டாகும். வீண் பகை, மனசஞ்சலம், தேவையற்ற செலவு ஆகியன அகலும். மனசஞ்சலம் உங்களுக்கு தீரும். பகைகள் தொல்லை தராமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்க போகுது. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு திறமையை வெளிப்படுத்துனீங்கன்னா வியாபாரம் செய்ய வேண்டியது இருக்கும். நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த ஆர்டர்கள் வந்து சேரும். பழைய பாக்கிகள் வசூல் தாமதமாக இருந்தாலும் பணம் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். வேலை தொடர்பாக வெளியூரில் தங்க நேரிடலாம். அதனால் வேலை தொடர்பாக வெளியில் தங்க வேண்டியது வரும்போது கண்டிப்பாக வந்து உடைமைகளை பாதுகாப்பாக வைத்து கொள்ளணும். அப்புறம் குடும்பத்தில் இருப்பவர்களோடு கோபமாக பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் அதில் கவனமாக இருப்பது நல்லது. மனைவி குழந்தைகளுடைய உடல் நலத்தில் கவனம் தேவை. சிலருக்கெல்லாம் இடமாற்றம் உண்டாகலாம். வாகனங்களில் செல்லும்போது கவனம் தேவை. வயிறு தொடர்பான நோய் வந்து நீங்கும். மெயினாக அந்த மாதிரி வராமல் இருக்க உடல் ஆரோக்கியத்தில் ஸ்பெஷலாக கவனமாக இருக்கணும். பெண்களுக்கு கூட சில முக்கியமான காரியங்களை கூடுதலாக கவனம் செலுத்துவதன் மூலம் அதிக உழைப்பினால் கண்டிப்பாக செய்து முடிப்பீங்க. வெளியூர் பயணம் செல்ல வாய்ப்புகள் நேரிடும். கண்டிப்பாக பயணங்கள் மேற்கொள்ளுங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிலும் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்பாராமல் பயணத்தில் தடங்கல்கள் ஏற்படலாம். அதனால் வெளியூர் பயணங்களை தள்ளி போடுவது நல்லது. உடல்நலத்திலையும் கவனம் தேவை. இல்லைன்னா உடல் நலத்தில் பாதிப்பு வரும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கும் முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் மேன்மை அடைந்திட புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். வெளிநாட்டு வாய்ப்புகள் கூட வரலாம். வாய்ப்புகள் குவியும் போது பயன்படுத்திக்கோங்க. வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். வாழ்க்கையில் முன்னேற்றம் காணப்பட வீண் அலைச்சல்களை ஒரு பொருட்டாகாமல் கண்டுக்காமல் இருங்க. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய கூடுதல் நேரம் ஒதுக்கி படிப்பது நல்லது. கல்வி தொடர்பான பயணம் செல்ல வேண்டிய வாய்ப்பு வரும். ஸோ அந்த மாதிரி பயணம் வரும்போது பயணம் மேற்கொள்ளுங்க. சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது.
சூழல்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பணிக்கு செல்லக்கூடிய ஊழியர்கள் உங்களுடைய உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்க. கணவன் மனைவியிடையே பரஸ்பர அந்நியோன்யம் நிலவோ. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு நற்பெயர் கிடைக்கும். வேலை நிமித்தமாக வெளியூர் செல்ல வாய்ப்பு வரலாம். ஸோ இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் தெரிஞ்சுக்க முடியும். நன்றி.